அனைவருக்கும் வணக்கம் மிகவும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு பெருமையான ஒரு நாளாக பெருமையான ஒரு நாள் நான் நான் சொல்றதுக்கு ஏதோ பள்ளிக்கல்வித்துறைக்கு மட்டுமல்ல அனைவருக்கும் முதல்ல வணக்கம் ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக பெருமையான ஒரு நாளாக இந்த நாளை நாங்கள் பார்க்குறோம் பெருமையான நாள் அப்படின்னு சொல்றது பள்ளிக் கல்வித்துறை சார்ந்து மட்டுமல்ல ஒட்டுமொத்தமாக இந்த தமிழ்நாட்டை சார்ந்தவன் தமிழ் இனத்தை சார்ந்தவன் என்கின்ற முறையில் தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி நம்முடைய மாநிலத்திற்கான கல்விக் கொள்கையை வடிவமைத்து இன்றைக்கு அதை வெளியிடவும் அவர் செய்திருக்கின்றார் இந்த மாநில கல்விக் கொள்கை என்பது முழுக்க முழுக்க நம்முடைய பள்ளிக்கல்வித்துறையை சார்ந்தது மட்டுமே அது சார்ந்திருக்கின்ற முன்னாள் நீதியரசர் அவருடைய தலைமையில் கல்வியாளர்கள் அனைவரும் ஒவ்வொரு மாவட்டமாக சென்று அங்கே இருக்கின்ற மாணவர்கள் பெற்றோர்கள் எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்கள் அங்கே இருக்கின்ற கல்வியாளர்கள் என்று அனைவரையும் சந்தித்து அவர்களிடமிருந்து பெறப்பட்ட கருத்தின் அடிப்படையில் ஒரு மாநிலத்திற்கான கல்விக் கொள்கையை நாம் உருவாக்கியிருக்கின்றோம் அதற்கான அந்த வெளியீடு ஒரு பக்கம் மற்றொன்று எங்களுடைய அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பகுதியை இன்றைக்கு உயர்கல்வி நிறுவனமாக இருக்கக்கூடிய பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன் இருக்கக்கூடிய ஐஐடி ஆக இருந்தாலும் அது ஐஏஎம் ஆக இருந்தாலும் அது ஆக இருந்தாலும் ஆக இருந்தாலும் லா யூனிவர்சிட்டிகளாக இருந்தாலும் அதே போய் எங்களுடைய திருச்சியில் இருக்கின்ற என்ஐடி போன்ற இந்த பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன் இந்தியாவில் எங்கெங்கெல்லாம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய நிகழ்ச்சியில நீங்க காணொலியை திருவண்ணாமலையை சார்ந்திருக்கின்ற ஒரு போய் போகிறாங்க இங்க இருக்கின்ற தர்மபுரியை சார்ந்திருக்கின்ற கிருஷ்ணகிரியை சார்ந்திருக்கின்ற கடலூரை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளாம் எந்த மாதிரியான இன்ஸ்டிடியூஷன் போய் சேர்றாங்க அப்படிங்கறதெல்லாம் நீங்க முழுமையாக நீங்க பார்த்திருப்பீர்கள் எல்லோருக்கும் எல்லாம் என்று திராவிட மாடல் அரசனுடைய கொள்கை கோட்பாடாக தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்லும் பொழுது அந்த எல்லோருக்கும் எல்லாமிலிருந்து பிறந்ததுதான் இந்த மாநில கல்விக் கொள்கை இருபது இருபத்தைந்து என்று நாங்கள் பெருமையோடு எடுத்து சொல்வோம் இப்படி ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் ஒரு மாநில அரசு தங்களுடைய மாநிலத்திற்கு என்ன தேவை குறிப்பாக மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சரவர்களும் நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர்களும் உரையாற்றும் போது சொன்னது போலதான் இன்றைக்கு இந்த மாநில கல்விக் கொள்கை என்பது நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக நாம் கையில் எடுத்திருக்கின்றோம் அதில் குறிப்பாக இருமொழி கொள்கை தான் அப்படிங்கிறத தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் உரையாற்றும் போது எவ்வளவு அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறாரோ அதே போன்று அழுத்தம் திருத்தமாக நம்முடைய மாநில கல்விக் கொள்கையிலும் அது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது அதே போன்று தமிழ் என்று வரும்பொழுது முழுமையாக எந்த போர்டாக இருந்த இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் ஆல் த போர்ட்ஸ் அந்த தமிழ் பாடம் என்பதை நாம் கட்டாயப்படுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்துவதாக இருந்தாலும் தொடர்ந்து இதில் முக்கியமாக கொள்கை சார்ந்து நீங்கள் பார்க்க வேண்டியது ஒன்று ஒன்று இன்க்ளூசிவிட்டி எல்லாத்தையும் உள்ளடக்கிய அனைவருக்குமான கல்வி வழங்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்ம எப்படி நாம் வந்து செயல்படுத்தப் போகிறோம் எவ்வளோ விஷனரியாக நாம் இருக்கிறோம் அதேபோன்று பாலின சமத்துவம் என்று வரும்போது அனைவருக்கும் எல்லா பிள்ளைகளுக்கும் சரிசமமான அந்த கல்வியை கொண்டு செல்ல வேண்டும் எதிர்காலத்துக்கு என்ன தேவை என்பதை தொலைநோக்கு பார்வையோடு இருக்க வேண்டும் ஃபியூச்சரிஸ்டிக்காகவும் இருக்க வேண்டும் என்கின்ற விதத்தை இதை ஃபவுண்டேஷனாக வச்சு அதுலேருந்து பல்வேறு திட்டங்களை நம்ம இப்போ கொண்டு வந்திருக்கணும் நான் சொன்ன மாதிரி தமிழ் லாங்குவேஜ் சார்ந்து இருக்கின்றதாக இருந்தாலும் அதே போன்று கரிக்குலம் சார்ந்து இன்னைக்கு இருக்கின்ற ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இங்கே இருக்கிற ரோபோட்டிக்ஸை கொண்டு வரணும் பினான்சியல் பிளானிங் சம்பந்தமாக இதெல்லாத்தையும் இன்டெகிரேட் பண்ணி ஒரு திட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்றேன் பார்த்தீங்களா கரிக்குலம் இருக்கின்ற ஒரு செய்தியை செய்வதாக இருந்தாலும் சரி அதாவது தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்ன மாதிரி நம்முடைய கல்ச்சர் நம்முடைய பண்பாடு சார்ந்திருக்கின்ற அதே நேரத்தில் கிரியேட்டிவிட்டி எவ்வளோ டெக்னாலஜி வந்தாலும் நம்முடைய கிரியேட்டிவிட்டி நீங்க அந்த ஐடியாவை கன்சீவ் பண்ணணும்னு ஆசைப்படுறோம் பாத்தீங்களா தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்ன முதல்ல எங்க பிள்ளைங்க சிந்திக்க வேண்டும் ரோட் மெமரைசேஷன் மனப்பாடம் மட்டும் போய் எங்கள் பிள்ளைங்க சிந்திச்சு அண்டர்ஸ்டாண்டபிளாக இருக்க வேண்டும் என்று சொல்றாரு பார்த்தீங்களா அது சார்ந்திருக்கின்ற கல்வியை அதிகபட எவ்வளோ நாங்கள் ஃபோக்கஸ் கொடுக்க போகிறோம் என்பதை சார்ந்ததாக இருந்தாலும் சரி லைஃப் ஸ்கில்ஸ் சார்ந்து சொல்வதாக இருந்தாலும் சரி பில்டிங் த ஃப்யூச்சர் ரெடி லேர்னர்ஸ் ரெடியாக இருக்காங்க தொலைநோக்கு படி இன்னைக்கு என்ன தேவை இன்னைக்கு ட்ரெண்டுக்கு என்ன தேவை என்பதை உள்ளே எடுக்குவதாக இருந்தாலும் சரி பிசிக்கல் எஜுகேஷன் வந்து அது பார்ட் ஆஃப் கரிக்குலமாக இருக்கணும் அது கோராக இருக்க வேண்டும் என்று அடிக்கடி நம்முடைய தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் சொல்றாரு பார்த்தீங்களா அதை அதில் எப்படி நாங்கள் இன்கார்பரேட் பண்ணியிருக்கிறோம் என்று சொல்வதாக இருந்தாலும் சரி இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் இன்றைக்கு நாங்கள் பார்த்து பார்த்து அந்த கல்விக் கொள்கையை நாங்கள் அதை முழுமையாக உள்ளே கொண்டு வந்திருக்கின்றோம் ஆக இந்த கல்விக் கொள்கை சார்ந்திருக்கின்ற அந்த புத்தகமும் நம்முடைய பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்கள் உங்களிடம் அது வழங்கப்படும் அதை முழுமையாக பாருங்க இன்னைக்கு இருக்க ட்ரெண்டுக்கு என்ன அடுத்த வருஷம் ட்ரெண்டை வேற மாறுதா என்று சொன்னால் அதை அப்டேட் பண்ணுவோம் நாங்கள் ஸோ இன்றைக்கு நம்முடைய ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னது போன லாங்குவேஜ் சார்ந்து நாங்கள் என்னென்ன சொல்லியிருக்கிறோம் நாங்கள் அதே போன்று அங்கே இருக்கின்ற ஒரு அசஸ்மெண்ட் என்று வரும்போது முதல்ல அந்த ஃபியர் பேஸ்டு எக்ஸாம் இருக்கக்கூடாது பிள்ளைங்களை நாங்கள் எப்படி அசஸ் பண்ண போகிறோம் இப்போ ஸ்டேட் லெவல் அச்சீவ்மெண்ட் சர்வே அப்படிங்கிற மூலமாக குழந்தைகள் புரிதல் தன்மையோடு எத்தனை பிள்ளைங்க இன்றைக்கி வந்து அந்த தேர்வை எதிர்நோக்கி இருக்கிறார்கள் அப்படின்னு நாங்கள் அசஸ் பண்ணுறோம் நாங்கள் சில மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா பொது தேர்வுல நாலாவது இடம் ஐந்தாவது இடம் என்று பெருமையாக சொல்லும்பொழுது எங்களுடைய ஸ்டேட் லெவல் அச்சீவ்மெண்ட் சர்வேன்னு பார்க்கும்போது இருபத்தி இடத்துல இருக்கிறாங்க ஸோ அப்போ அங்கே ஏதோ ஒரு கேப் இருக்குது லேர்னிங் அவுட் கம்ஸ் எப்படி ஃபோக்கஸ் பண்ண வேண்டும் என்கின்ற அளவுக்கு இன்னைக்கு அதையும் நோக்கி இன்னைக்கு நாம் வந்து கொண்டு சென்று கொண்டிருக்கின்றோம் ஆக இப்படி ஒவ்வொன்றையும் செய்யும்போது இன்னைக்கு இருக்கின்ற காலகட்டத்துக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கலை திருவிழா நம்ம நடத்திட்டு இருக்கோம் அந்த கலை நமக்கு என்ன என்ன நமக்கு பயனாக போகுது பிசிக்கல் எஜுகேஷன் சொல்றீங்களா அதனால அகாடமிக் குரோத் எப்படி வரப்போகுது பிஹேவியர் சேஞ்ச் எப்படி வரப்போகிறது சொல்றீங்களா இன்றைக்கு இருக்கின்ற ஒரு கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட் ஒரு ப்ராப்ளம் அந்த பிள்ளைங்க எப்படி அதை எதிர்கொள்ள போகிறார்கள் அப்படி அந்த குழந்தைங்களுக்கு என்னென்ன தேவை என்பதை எல்லாம் பள்ளிக்கூடத்தில் கொண்டு வரதுக்கான அந்த வேலைகள் அதே போன்று பயிற்சி பார்வை விதத்தில் இன்னைக்கு நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டுக்கு நம்ம என்னென்ன ட்ரைனிங் கொடுக்க வேண்டும் சார் அப்படி மாடல் ஒரு மாவட்டத்துக்கு ஒரே ஒரு ஸ்கூலில் மட்டும் அங்கே மட்டும் பெஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸை மட்டும் கொண்டு வரீங்களே ஏன் மற்ற ஸ்கூலில் இருக்க பிள்ளைங்களா உங்களுக்கு பிள்ளைங்களா தெரியல ஏன் அந்த டிஸ்கிரிமினேஷன் என்று சொன்னாங்க பார்த்தீங்களா அதுக்கு இந்த கூட்டத்தொடர் நான் கூட சொல்லியிருக்கேன் நான் கிட்டத்தட்ட ஒரு யூனியனுக்கு ஒரு பள்ளிக்கூடத்தை நாங்கள் கொண்டு வரப்போம் அடுத்த கட்டமாக ஐநூறு பள்ளிக்கூடங்கள் வெற்றி பள்ளிகள் என்கிற விதத்தில் நான் கொண்டு வர போறேன்னு சொன்னோம் பார்த்தீங்களா அதற்கு தேவையான டீச்சர்ஸ் நாங்கள் எப்படி நாங்கள் ட்ரெயின் பண்ண போகிறோம் அது சார்ந்த அந்த ஐநூறு பள்ளிக்கூடங்கள் எப்படி வருது இன்னைக்கு நீங்க சொன்னவங்க பாத்தீங்களா தொள்ளாயிரத்தி ஒரு பிள்ளைங்களை வந்து இப்ப வந்துட்டாங்க பிரீமியம் சூஸ் போயிட்டாங்க நாளுக்கு அது ஒன்பதாயிரம் பிள்ளைங்களாக மாறும் அதற்கு ஒவ்வொரு யூனியன் இருக்கிற ஒவ்வொரு ஸ்கூல்லையும் இது போன்ற நாங்க மாத்துவதற்கு நாங்க என்னென்ன செய்ய போகிறோம் என்கின்ற விதத்திலும் சரி இப்படி ஒவ்வொன்றும் நம்ம பிள்ளைங்களுக்கு தேவையான நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பள்ளிக்கூடங்க அந்த அக்சசிபிலிட்டி எப்படி இருக்க போகுது அசிஸ்டிவ் லெவலில் அது எப்படி இருக்க போகிறது முதற்கொண்டு அந்த குழந்தைங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே கரியர் கைடன்ஸ் என்னென்னலாம் அந்த நாட்டில் இருக்குது தெரியுமா எப்படிப்பட்ட தொழிற்சாலைகள் இருக்குது தெரியுமா அது சார் என்ன படிக்க வேண்டுமான்லாம் சொல்லிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா லெவன்த்து டுவெல்த்து நைன்த் ஸ்டாண்டர்ட்லேயே அந்த பிள்ளைங்களுக்கு அதுக்கான அறிவை வழங்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம் ஸோ அந்த குழந்தைங்களோட எய்ம் வந்து நைன்த் ஸ்டாண்டர்ட்லேயே நீ வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்க இந்த கண்ட்ரியில் இருக்க இந்த இடத்துக்கு நான் போகணும் நம்முடைய நாட்டில் இருக்கிற இந்த இண்டஸ்ட்ரி வந்து இந்த இண்டஸ்ட்ரியில் உயர்ந்த பொறுப்புக்கு நான் போகணும் அது நான் என்ன படிக்கணும் ஸோ இப்படி அந்த குழந்தைங்களை இந்த கெரியர் கெயின்ஸ் ரிலேட்டடாக ஒரு அடாப்ஷன் மெத்தட் அடாப்ட் பண்ணுறதை காட்டிலும் எங்களை பிள்ளைங்க வருங்காலத்தில் லீட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அனைத்தையும் உள்ளடக்கியதற்காக இன்னைக்கு இதெல்லாம் கொண்டு வந்திருக்கோம் நாங்கள் ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் நம்முடைய முன்னாள் நீதி அரசர் தலைமையில் உருவாக்கப்பட்டிருக்கின்ற ஒரு ரிப்போர்ட்டாக வந்திருக்கு அந்த ரிப்போர்ட்டை இன்னைக்கு நாங்கள் ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி என்கிற விதத்தில் அதை நாங்கள் ஒரு பாலிசியாக நாங்கள் மாற்றி காட்டியிருக்கின்றோம் ஆக இது ஒட்டுமொத்தமாக நம்முடைய மாணவ செல்வங்கள் அனைவரும் பயன்பெறுகின்ற விதத்தில் ஏற்கனவே சொல்ல மாதிரி இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் த பேக்ரவுண்ட் அந்த குழந்தைங்க எந்த பேக்ரவுண்ட் வேணால் வருத்தம் அந்த குழந்தைங்களை அந்த கல்வியை கொண்டு போக வேண்டும் சொன்னாங்களே தமிழ்நாட்டு வந்து ஒரு பசுமை கல்வியாக எப்படி மாற்றப் போகிறோம் அங்க இருக்கின்ற டெக்னாலஜி அப்படி உள்ள கொண்டு வர ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் பத்தி நாங்கள் பேசுறோம் ஹைடெக் டெக் லப்ஸ்ங்கிறது ஹை ஸ்கூல் ஹயசெகண்டரி ஸ்கூல் மட்டும் மிடில் ஸ்கூல் நாங்கள் கொண்டு வருகின்றோம் டெக்னாலஜி வைஸ் அந்த குழந்தைங்களுக்கு என்னென்ன தேவை எல்லா விதத்திலும் எதுவும் விட்டு போகாமல் சார் இல்ல சார் அடுத்த வருஷம் இந்த ட்ரெண்ட் இப்படி மாற மாதிரி இருக்கு சார் நமக்கு கொஞ்சம் குவாலிட்டினா என்னன்னு சொல்லி தர வேண்டும் அந்த குழந்தைங்களுக்கு அதுதான் நமக்கு மிகப்பெரிய ஒரு பயனுள்ளதா இனி வருங்காலத்தில் இருக்கும் என்று சொன்னால் அந்த குவாலிட்டி அந்த குழந்தைங்களுக்கு ஐஎஸ்ஓனா என்ன அப்படிங்கிறது இப்ப ஒரு இடத்துல ஒரு பக்கம் ஒரு பேராவாக சொல்லி அதில் அல்ல இன்டென்சிவாக அதை நம்ம எப்படி நம்ம பாடம் சொல்லி தரலாம் என்ற விதத்தில் இந்த கொள்கை என்பது அந்தந்த காலத்துக்கு தகுந்தாலும் நம்ம என்னென்ன தேவை என்பதை நம்ம வந்து சேர்த்துக் கொண்டே தான் இருக்க போகிறோம் ஆக பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கிற நண்பர்கள் முழுமையாக அதை பாருங்கள் படியுங்கள் உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள் நீங்கள் அந்த கருத்துக்களை ஏற்று நம்முடைய மாநிலத்திற்கு அது தேவைப்படுகின்ற கருத்துக்களாக இருந்தாலும் சரி அதையெல்லாம் அதை உள்ளடக்கக்கூடிய அளவிற்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டோட முதலமைச்சர் வடிவமைத்து தந்திருக்கின்ற இந்த எஸ்சிபி என்பது வருங்கால தலைமுறையை சிந்திக்க உயர்ந்த இடத்தில் போய் அவர்களால் சேரக்கூடிய அளவிற்கு இது மிக பயனுள்ளதாக இருக்கும் என்பதை மட்டும் இந்த நேற்று நான் என்னுடைய முதல் பத்திரிகை துறை ஊடகத்துறை நண்பர்களுடைய சந்திப்பு இதை நான் சொல்றேன் நான் இன்னும் நிறைய அதை நாங்கள் பேசலாம் நீங்களும் முழுமையாக அதை படித்துக்கொண்டு அதிலிருந்து உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம் என்பதே நன்றி மாண்புமை பொருந்திய உச்ச நீதிமன்றத்தில் இன்னும் அது இருக்கின்றது நீங்க இப்ப என்னிபி சார்ந்திருக்கின்ற நமக்கு வர வேண்டிய பணமாக இருந்தாலும் ஆர்டிஎல இருபத்தி ஐந்து சதவீதம் சார்ந்திருக்கின்ற அந்த பணமாக இருந்தாலும் ஆர்டிஎல வந்து நம்ம வெறுமே இருபத்தி சதவீத பணத்தை பத்தி மட்டுமே பேசுறோம் ஆனா அது கீழே இருக்கின்ற மற்ற காம்பனன்ஸ் அந்த குழந்தைங்களை நம்ம வந்து யூனிஃபார்ம் தருவதாக இருந்தாலும் சரி அந்த குழந்தைங்களுக்கு தேவைப்படுகின்ற ஏன் நம்ம டீச்சர்ஸ் தேவைப்பட்ட சம்பளம் இப்ப நம்ம பீங் ஸ்டேட் கவர்மெண்ட் நம்ம அதை பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் ஆனால் ஆர்டிக்கு நமக்கு வர வேண்டிய பணம் ஏறத்துல ஐநூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் மிச்சம் இருக்கு ஏன்னா ப்ரீவியஸ்லாம் பார்த்தீங்கன்னா நாம தான் முன்பணமாக கொடுத்துருவோம் ஒன்றிய அரசோட பணத்தை நம்ம சேர்த்து கொடுத்து கிளைம் பண்ணிட்டு இருந்தோம் ஆனால் வரவேண்டிய சமகிர சிக்ஷாங்கிறது சுத்தமாக வராமல் இருக்கும்போது அவள் நம்ம கேட்குறோம் சார் இது வந்து ஒட்டுமொத்தமாக இது ஒரு ஆக்ட் படி பார்த்தா நீங்கள் கொடுத்து தான் சார் இது ஆகணும் என்று நாங்கள் சொல்கின்றோம் அவர்களுக்கும் அது தெரிகிறது தெரியாமல் அவனு மறுக்கலாம் இல்லை ஆனாலும் தருவதில் வந்து கால தாமதப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள் அதனால தான் பொறுந்த நீதிமன்றத்தில் நாங்கள் வந்து வழக்கு தொடர்ந்துருக்கின்றோம் கண்டிப்பாக ஒரு நல்ல தீர்ப்பு நீதிமன்றம் வழங்கும் என்கின்ற அந்த நம்பிக்கை வளர்ந்த ஆரம்ப விஷயங்கள் இதில் முக்கியமாக இருக்கக்கூடிய ஹைலைட்ஸ் என்னென்ன இதில் நம்ம எதை எதை எல்லாம் உடனடியாக இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம் அதற்கான அதற்கான அரசனைகள்லாம் எப்போ நம்ம எதிர்பார்க்கலாம் அதில் ஹைலைட்ஸ் என்னன்றது மட்டும் காலேஜில் இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் தான் லேங்குவேஜ் போது நம்ம இப்போ தெளிவுபடுத்திட்டோம் இது வந்து இருமலிக் கொள்கையாகத்தான் இருக்க போகின்றது அதே மாதிரி தமிழ் ஆக்ட் படி பார்த்திங்கனா கட்டாயமாக பத்தாம் வகுப்பு வரைக்கும் எல்லா போர்டும் வந்து தமிழில் வந்து ஒரு பாடமாக எடுத்தாக வேண்டும் என்றதை நம்ம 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 வந்து சொல்லிட்டுலாம் இது இல்லாமல் எண்ணிப்பில் அவங்க சில விஷயம்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா இத்தனை வயசுல குழந்தைங்க சேர்க்கணும் மூணு அஞ்சு எட்டில் வந்து இந்த மாதிரிலாம் நம்ம எக்ஸாம் வைப்போம் அந்த குழந்தைங்களுக்கு அவங்க பாஸ் பண்ணுவாங்க அவங்க வந்து ரிட்டன் பண்ணணும் பார்த்தீங்கன்னா அது நம்ம நம்ம அதை எடுத்துக்க வேண்டும்கிற அவசியம் இல்லை நம்முடைய மாநிலத்தில் தொடர்ந்து எது நடைமுறையில் இருக்கின்றதோ அதை பற்றி மட்டும்தான் நம்ம ஃபாலோ பண்ண போகிற அவங்க சொல்ல போகிறது நம்ம அதை கேட்க இல்லை ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இப்போ லாங்குவேஜ் சைடு வரும்போது இன்னைக்கு டூ லாங்குவேஜ் பாலிசி தமிழ் இங்கிலீஷை பற்றி நம்ம கொண்டு வந்துட்டோம் கட்டாயப்படும் ஸோ நமக்கு என்ன தேவைங்கிறத நம்ம இப்போ என்ன செஞ்சுட்டு இருக்கிறோமோ இப்போ கல்ச்சர் அண்ட் கிரியேட்டிவிட்டின்னு வரும்பொழுது இப்போ நம்ம ஏற்கனவே கலை திருவிழா மூலமாக நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோமோ அதை நம்ம அடுத்த கட்டமாக நம்ம தொடர்ந்து நம்ம செய்வதாக இருந்தாலும் டெக்னாலஜி வைஸ் இன்றைக்கி வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தேவைப்படுது டெக்னாலஜி வைஸ் நான் வந்து எங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நாங்கள் வந்து அதிகப்படுத்த போகிறோம் நம்ம என்ன ஏற்கனவே ஜியோ போட்டு அதுக்காக என்ன நடந்துட்டு இருக்கதோ அதை தொடர்ந்து நம்ம வந்து செய்து கொண்டு தான் இருக்க போகிறோம் நான் இப்போதைக்கு நடைமுறையில் இருக்கக்கூடியத எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் யாருடைய வலியுறுத்தலும் அதில் உள்ள புகுந்து இதெல்லாம் நான் பார்த்தீங்களா அதுக்கு எதுவும் வழி கொடுக்காமல் இதுதான் எங்களுடைய எஸ்இபி இதை தான் நாங்க ஃபாலோ பண்றோம் அதனுடையன் மாடல் டிரெவடியன் மாடல் மட்டும் சொல்றோம் அந்த சீட்ல உட்காந்துருக்க ஒவ்வொரு குழந்தையும் குழந்தையையும் இட்ஸ் ப்ரூவன் டேட்டா இட்ஸ் டேட்டா டிரிவன் மாடலாக கூட நீங்க பார்க்கல அரங்கத்தை நீங்க உட்காந்துருக்க இந்த குழந்தைங்களா

நாலாம் வகுப்புக்கு செல்ல வேண்டும் என்று இந்த ஸ்லாஷ் ரிப்போர்ட்லாம் நம்ம நாம ஆசைப்படும் ஆறு டு எட்டு நம்ம என்ன ஆறு ஆறு டு டு எட்டு மட்டும் பண்ணுவாங்க இல்லாம கொண்டு போகும்போது எந்த இடத்துல காம்ப்ரமைஸ் பண்ணிக்காம அந்த குழந்தைங்களுக்கான அந்த குவாலிட்டியை காம்ப்ரமைஸ் பண்ணிக்காம அந்த குழந்தைகள் அந்த எட்டாம் வகுப்பு கடந்து போகும்போதுதான் இன்னும் நல்ல ஒரு ப்ராடக்ட்ஸாக அது வரும் என்கிற விதத்துல அந்த இடத்துல எந்த காம்பிரமைஸும் இல்லாம கொண்டு போறோம் டிஎன் ஸ்பார்க் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம கொண்டு வந்து நம்ம தமிழ்நாடு ஸ்கூல் ப்ரோக்ராம் ஃபார் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரோபோட்டிக்ஸ் அண்ட் நோயிங் த டூல்ஸ் ஆன்லைன் டூல்ஸ் நம்ம சொல்கிறோம் நம்ம ஸோ இது சார்ந்தும் அந்த குழந்தைங்க ஸோ இப்போ நம்ம என்னென்ன அறிவிச்சிருக்கோம் நீங்கள் கேட்டீங்க பார்த்திங்க இது எப்படி தான் சார் ஜீவோ வரப்போகுதுன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா இன்றைக்கு இது சார்ந்திருக்கின்ற புத்தகத்தை தான் நம்மளுடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் துணை முதலமைச்சர் அவர்கள் அன்றைக்கு ஒரு ரெண்டாயிரத்தி நானூற்றம்பத்தி ஏழு டீச்சர்ஸ்க்கு நம்ம வந்து ரெக்ரூட்மெண்ட் கொடுக்கும்போது அந்த புத்தகத்தை நம்ம ரிலீஸ் பண்ணிட்டோம் ஸோ ஜியோ வந்துருச்சு புத்தகத்தை ரிலீஸ் பண்ணி இன்றைக்கி அதுக்கான ட்ரெயினிங் போக ஆரம்பிச்சிருச்சு ஸோ நம்ம கொண்டு வருகின்ற ஒவ்வொன்றுமே நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இன்க் இன்க்ளூசிவிட்டி இருக்க வேண்டும் ஈக்யூட்டபிலிட்டி இருக்க வேண்டும் ஃப்யூச்சர் இருக்க வேண்டும் என்பதை மட்டும் ஃபவுண்டேஷனை வச்சு இதை நம்ம கொண்டு வந்திருக்கிறோம் இனி இந்த ஒரு வாரம் மேபி த டிபேட்டபுலாக வரலாம் இது வந்து இருக்கு அது விட்டுருக்கு இல்லை இது இப்படி சொல்லியிருக்காங்க அப்படி சொல்லி வரும் இல்லையா அப்போ தொடர்ந்து அவங்கள பதிவு எந்த மாதிரி பண்ணலாம் பெரிய சவாலாக இருக்கிறதெல்லாம் ஃப்ரீப்பாக டீனேஜ் ஸ்டார்ட் பண்ணணுன்னே அந்த குழந்தைங்களுக்கு ப்ரீய ப்ராப்ளம் அதுக்கு வந்து நம்ம என்ன இந்த மாதிரி இருக்கேன் நான் இதில் நான் சொல்லிக்க பார்த்திங்கன்னா லைஃப் ஸ்கில்ஸ் நான் ஒன்று கொண்டு வந்திருக்கேன் நான் அந்த குழந்தைங்களுக்கு வந்து எப்படி வந்து நாம் வந்து உதாரணத்துக்கு ஒவ்வொரு ஏஜில் என்ன மாதிரியான சேலஞ்சஸ் வரப்போகுது அது சார்ந்து நம்ம எப்படி ஃபேஸ் பண்ண போகிறோங்கிறது இப்போ ஏற்கனவே ஒன்று பண்ணிட்டு இருக்கோம் பட் அடுத்த கட்டமாக அந்த லைஃப் ஸ்கில்ஸ் சார்ந்து நம்ம கொண்டு போக இப்போ பாடம் நடத்தும்பொழுதே பார்த்தீங்கன்னா லைஃப் லெசன் சார்ந்து இப்போ வந்து கணக்கு பாடமே நீங்கள் எடுக்கிறதுக்குன்னா கூட இப்போ ஒரு லைஃப் மேத்தாக ஒரு வாழ்வியல் கணக்காக இந்த பாடத்தை எப்படி சொல்லித்தர போகிறோம் வெறும் பிள்ளைங்களுக்கு வந்து இருபது பிளஸ் இருபத்தஞ்சு ஈக்குவல் டு நாற்பத்தஞ்சுங்கிறோட நிறுத்த போகிறோமா இல்லைனா உனக்கு இருபது ரூபா தரேன் நீ கடைக்கு போகும்போது அஞ்சு ரூபாய்க்கு பொருள் வாங்குற வரும்போது இன்னொரு கடையில் ஒரு ஏழு ரூபாய்க்கு பொருள் வாங்குற இப்போ உங்கள்கிட்ட என்ன இருக்குன்னு அந்த குழந்தை சிந்திக்க வைக்க போகிறோமா ஸோ இந்த வாழ்வியல் சார்ந்தும் சரி இப்போ நீங்கள் சொல்ல இந்த இளம் பிள்ளைங்களுக்கு வரும்போது சேலஞ்சஸ் அடலசன்ஸ்னு வரும்போது அந்த குழந்தைங்க நம்ம என்னெல்லாம் தெரிய வைக்க வேண்டும் என்று சொன்னோம் பார்த்தீங்களா இப்போ அதில் ஒன் ஆஃப் த பாட்டை அந்த அகல் விளக்கு அப்படிங்கிற புரோகிராம் வந்து நாளைக்கு நான் இப்போ புதுக்கோட்டையில் நான் ஆரம்பிக்க வைப்பேன் ஸோ இப்படி ஒவ்வொரு இது நம்ம ஒவ்வொரு ஸ்டேஜ் நம்ம கொண்டு போகிறோம் ஒன்று வந்து நம்ம பாலிசி வந்து இமீடியட்டாக நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியாச்சுன்ற அப்படி அந்த இதில் எடுத்துக்கலாமா இல்லை இது சம்பந்த சார்ந்த ஜிஓஸ்லாம் வரணும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம் ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியில் இப்போ ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி நம்ம என்ன இந்த நம்மளுடைய ஸ்டேட்டில் நம்ம என்ன நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோமோ அது வருகிறது அதில் ஒன்று ரெண்டு நம்ம எக்ஸ்ட்ரா வரும் பொழுது அது சார்ந்து நம்ம வந்து ஜிஓஸ்க்கு பார்த்துக்கலாம் எக்ஸாம் பற்றி நீங்கள் பேசும்போது சொன்னீங்க

நீ வருங்காலத்தில் எதுக்கு அதிக முக்கியத்துவம் தர வேண்டும் கொஸ்டினிங் ஸ்கில்ஸுக்கு பாத்தீங்களா எப்படி இந்த குழந்தைய கேள்வி இந்த பாடம் நடத்திட்டு இந்த இதே கேள்வியை தான் கேட்கணும் இல்ல டேரக்ட் கொஸ்டின்னா இது இப்படியும் கேட்கலாங்கிறதுக்கு வந்து கொஸ்டினிங் ஸ்கில்ஸுக்கு பாத்தீங்களா அதை அந்தந்த மாவட்டத்தை சாத்திட்டு டயட் பிரின்சிபல் மூலமாக ஒரு ட்ரைனிங் மாதிரி டீச்சர்ஸும் கொடுக்க சொல்லியிருக்கோம் அந்த பேட்டர்ல நமக்கு எந்த இது வராது அது அப்படியே இப்போ வரைக்கும் நம்ம கொண்டு போறோம் அதை பார்க்கணுமா சிபிஎஸ்சி ஐசிஐபி ஜிஐ ஐஜிசிஎஸ்சி எல்லாத்துலயுமே வந்து டென்த் வரைக்கும் வந்து கட்டாயமாக தமிழ் இருக்க வேண்டும் இப்போ நீங்க சொன்ன மாதிரி அதர் போர்ட்ஸ் சார்ந்த தமிழ் டீச்சர்ஸ்க்கு இப்ப போன மாசம் வந்து நம்ம போன வருஷமே வந்து ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் ரிஃப்ரெஷிங் கோர்ஸ் போனோம் இந்த வருஷம் அதை நம்ம ஆரம்பிச்சிட்டோம் நம்ம மேக்ஸிமம் நிறைய பிரைவேட் ஸ்கூல் இருக்குது எங்கன்னு பாத்தீங்கன்னா சென்னை சுத்தி தான் நாங்க இருக்கிறது ஸோ இங்கேயே நாங்கள் பண்ணுறோம் எந்தெந்த தமிழ்நாட்டில் எந்தெந்த இடத்துல அதிகமாக ஒரு கிளச்சராக இருக்கலாம் அந்த இடத்துலையும் நம்ம வந்து அதுக்கான ட்ரெயினிங்கை கொடுக்க ஆரம்பிச்சுட்டு அது கொடுத்துட்டு இருக்காங்க இதில் இது வந்துச்சு இப்போ தம்பி நீங்கள் கேட்டது அவர் கேட்டது வந்து லெவன்த்து லெவன்த்து போர்டு எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் இப்போ கண்டினியூ ஆகலா நம்மளால் தேவையில்ல அப்படிங்கிறது முடிவு